வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் காலிஃப்ளவர் வெள்ளை குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து சப்பாத்தி, இடியாப்பம், பூரி, புரோட்டா, நான், புலாவ், பிரியாணி இதெல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட அருமையாக இருக்குங்க. சீக்கிரமாகவும் செய்திடலாம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, கையில் நரைச்ச மாதிரி ரெண்டு கைப்பிடிக்கு கொஞ்சம் கூடுதலாக காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு முந்நூறு கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக காலிஃப்ளவர் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சிருக்கேங்க. இது வந்து சுடுதண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். நம்ம எந்த மெத்தடில் வெள்ளை குருமா செய்யும் போதுங்க தேங்காய் விழுது அரைப்போம். அப்போ தேங்காய் விழுது அரைக்கும் போதுங்க தேங்காவுடைய பின்பகுதியில் கருப்பு தோலாட்டம் இருக்குங்க. அதெல்லாம் சீவிட்டு வெள்ளை வெள்ளைன்னு இருக்கிற அந்த பருப்பு பகுதியை மட்டும் நீங்கள் துருவியும் எடுத்துக்கலாங்க. இல்லாட்டி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கியும் கூட நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்க சேர்த்துக்கலாம். அப்போ தான் குருமா வந்து வெள்ளை வெள்ளைன்னு இருக்க நல்லாயிருக்கும். காலிஃப்ளவர் சுடுதண்ணியில் நம்ம இதை சேர்த்து அலசி எடுத்துக்கலாங்க. இந்த காலிஃப்ளவர் குருமா வந்துங்க வெள்ளை குருமாவாக செய்யறதுனாலங்க காலிஃப்ளவர் வந்து உப்பு மஞ்சள் பொடி போட்ட சுடுதண்ணியில் நான் அலாசலிங்க. வெறும் கொதிக்கிற சுடுதண்ணியில் மட்டும் ரெண்டு நிமிஷம் அலாசி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் உங்களுக்கு கலர் வந்து வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ குருமாக்கு தேங்காய் விழுது அரைச்சிக்கலாங்க. முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்திக்கலாம். இது கூடவே காரத்துக்கு தாளிக்கும் போது ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துறனாலங்க இப்போ அரைக்கும் போது ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா, இது கூடவே பத்து முந்திரி பருப்பு. நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்த விருப்பப்படலைனாங்க ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு நீங்கள் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். இல்லாட்டினா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் குருமா செய்யும்போது இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கும் போதுங்க குருமா வந்து நல்லா திக்காகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ குருமாக்கு தாளிச்சு இருக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ தாளிக்க நாலு கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் இதை சேர்த்திக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம். இப்போ வெங்காயம் வதங்குறது கூடவே ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு தக்காளி எடுத்துருக்குங்க, இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட காலிஃப்ளவர் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு காலிஃப்ளவரை வேக வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்ச விழுதை சேர்த்திக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் வேக தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. காய் வேகட்டும். இது கூடவே காலிஃப்ளவருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. அப்படி இல்லை தக்காளி வதங்குறதுக்கு அளவாதாங்க உப்பு சேர்த்திருந்தேன். இப்போ மூடி போட்டுக்கலாங்க.
காய் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. அரைச்சி தேங்காய் விழுது சேர்த்திக்கலாம். நான் அளவாக தான் தண்ணி விட்டுருக்கேங்க. நம்ம அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்து தேவையான அளவுக்கு குருமாக்கு தண்ணி விட்டுக்கும் போது ஒரு நாலு நிமிஷம் கொதிக்க வைக்கும்போது சரியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகட்டுங்க. காலிஃப்ளவரு இடையில இடையில கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குருமாக்கு காய் வெந்துருச்சுங்க. தேங்காய் அரைச்சி விழுது சேர்த்திக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ மிக்சி ஜார் அலசின தண்ணியை சேர்த்திக்கலாங்க. ஒரு அஞ்சாறு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. உப்பு பத்தலைன்னா டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சமாக குருமாக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா தேங்காய் அரைச்சி விழுது சேர்த்து கொதிக்க வச்சாச்சுங்க. இப்போ கடைசியாக மல்லித்தலையை தூவி விட்டுக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் வெள்ளை குருமா தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம்.
இப்போ அருமையான சுவையில் காலிஃப்ளவர் வெள்ளை குருமா செய்துட்டேங்க. இது வந்து சப்பாத்தி, பூரி, புரோட்டா, நானு, புலாவ், பிரியாணி, இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட அருமையாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.